வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஒற்றாடல் அந்த அதிகாரத்தில் எட்டாவது குறள். ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல். ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல். இந்த குறள் பாருங்கள். அந்த ஒற்று வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றதுக்கும் அதை எப்படி செய்யணும் அப்படின்ற வழிமுறையும் சொல்லக்கூடிய குறள். ஒற்று ஒற்றி தந்த அப்படின்னா ஒரு ஒற்று அப்படின்னு முதல்ல வர ஒற்று ஒற்றனை குறிக்கும். அந்த ஒற்றன் ஒற்றி தந்த, ஒற்றி தந்தனா என்ன? அவன் அறிந்து ஒற்று பார்த்து வேவு பார்த்து அறி வேவு பார்த்து வந்து அறிவித்த செய்தி, என்ன காரியம் இருக்கோ அந்த காரியத்தை தந்த பொருளை, பொருளைன்றது அவன் வந்து கொடுத்த விஷயங்கள். பிறனோரொற்றால் ஒற்றுவித்து அப்புறம் ஒப்புமை கண்டு கொள்க அப்படின்னு பரிமேலழகர் எழுதுறார். என்னன்னா, ஒரு ஒற்றன் ஒற்றறிந்து சொன்ன விஷயங்களை எல்லாம் மற்றுமோர் ஒற்றினால் அப்படின்னா இன்னொரு ஒற்றனை வைத்து ஒற்றிக்கொள்ளல். அந்த ஒற்றன் கொண்டு வந்த செய்தியையும் இந்த ஒற்றன் கொண்டு வந்த செய்தியையும் ஒத்து பார்த்து ரெண்டும் ஒத்து இருந்துக்கா, ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்து அப்புறம் அந்த விஷயத்தை வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏன் முதலையே அந்த ஒற்றன் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறான். என்ன மாறுவேஷம் போட்டு அவங்கக்கிட்ட அப்போ பிடிபட்டாக்கா சாமபேத தாண்ட சாமபேத தான தண்டம் அதில் இருந்து அவங்க பண்ணினாலும் அதுக்கு வந்து வாயை திறக்காமல் இருந்து, அப்புறம் தண்டம் எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் அதுக்கு வாயை திறக்காமல் இருந்து, துறவி வேடம் பூண்டு இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இப்போ நுழைய முடியாத இடத்துக்கெல்லாம் போய் நுழைந்து எப்படி எப்படியோ விஷயத்தெல்லாம் சேகரித்து அனுப்பினா, அவ்வளோ கஷ்டப்பட்டு அமைச்ச விஷயத்தை இன்னொரு ஒற்றனை வச்சு நீ வந்து சரிப்பாரு அப்படின்னு ஏன் சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அதில். ஆனால் நம்ம பா நம்ம வந்து ரெண்டு விஷயங்களை பார்க்கலாம். ஒன்று, இப்போது இந்த அரசன் இந்த ஒரு ஒற்றன் ஒரே ஒரு ஒற்றனை அனுப்பிச்சு அந்த ஒற்றன் செய்தியை செ நம் செய்தியை மட்டும் நம்பி ஒரு காரியம் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த காரியம் வந்து அந்த ஒற்றன் சொன்ன செய்தி தப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? நூறு சதவீதம் அந்த ஒற்றன் கொடுத்த செய்தி வந்து உண்மை அப்படின்னு நமக்கு வந்து எப்படி தெரியும்? அது வந்து நமக்கு வந்து சரி பார்க்கறதுக்கு எந்த ஒரு வச உதவியும் கிடையாது. ஆக அந்த விஷயத்தை சரி பார்க்கணும் அப்படின்னா இன்னொரு ஒற்றனை வச்சு தான் பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு அரசன் எடுக்கக்கூடிய முடிவு அந்த அரசனை மட்டும் பாதிக்காது, அந்த நாடு மொத்தத்தையும் பாதிக்கும், அந்த குடிமக்களோட வாழ்வு ஆதாரத்தை பாதிக்கும். ஒரு போர் அப்படின்னு அந்த அரசன் நினச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவு எடுத்தான் அப்படின்னா எல்லாரோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும். சரி, இது ஒரு காரணம். இன்னொன்று என்னென்னா, நாம் இங்கேருந்து ஒற்றனை ஒருத்தன் அனுப்புகிறோம் இல்லையா, அந்த ஒற்றன் சாம பேத தான தண்டம் இந்த நாலுல ஏதோ ஒரு வகையில் அந்த மாற்றான் அரசன்ட்ட போகிறான் இல்லையா, அவன் பக்கம் சேர்ந்துட்டு வேறு வழி இல்லாமல் கூட இப்போ உங்கள் குழந்தையோ உங்கள் குடும்பத்தையே நான் நாசம் பண்ணிடுறேன்னு மிரட்டுறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து வேறு வழி இல்லாமல் அந்த மாற்றான் பக்கம் சேர்ந்துட்டு அவன் வந்து ஒரு பொய் செய்தி வந்து உன் உன்னோட நாட்டுக்கு அனுப்புன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த பொய் செய்தி தான் இவன் அனுப்ப வேண்டி வரும். அப்படி அனுப்பும்போது அந்த பொய் செய்தியை நம்பி இந்த நாட்டு அரசன் முடிவெடுத்தாக்கா இவனுக்கு தானே தேவையில்லாத நஷ்டம் இல்லையா? அதனால தான் அவன் அனுப்பக்கூடிய செய்தி உண்மையானதா அப்படின்னு இன்னொரு ஒற்றனை வச்சு ஆராய்ந்து பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒற்றினோட நுட்பம் வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி நமக்கு வந்து நம்ம நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். இன்றைக்கும் இந்த மாதிரி வந்து உண்டு. ஒரு ஒற்றன் சொன்ன செய்தி இன்னொரு ஒற்றன் மூலமாக உறுதிப்படுத்துறது இன்றைக்கும் உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள் பார்க்கலாம்.